வணக்கம் வியூவர்ஸ், பேக்கிடெர்ம் டேல்ஸின் கதை கேட்கலாம் வாங்க. அடுத்த கதை கண்ணாடி அப்படிங்கிற புக்கில் ஸ்ரீமதி உமா அபர்ணா அவங்க எழுதின கதையை பார்ப்போமா? அதில் நிறைய சிறுகதைகள் எழுதியிருக்காங்க. அதுலேருந்து ஒரு கதை எடுத்து வாசிக்கிறேன். சாகாவரம். கோதை மரணத்தை எதிர்நோக்கி நிமிடங்களை எண்ணிக்கொண்டிருந்தாள். திட உணவை துறந்து இன்றுடன் நாற்பது நாள் முடியப் போகிறது. துளசி தீர்த்தம்தான். வைராகியத்துடன் மீளா பயணத்திற்கு தயாராகிவிட்டாள். மனம் தனியே பயணித்துக் கொண்டிருந்தது. எங்கேனும் ஒரு ஒளி கீற்று கிடைக்காதா? வலி, ஏளனம், கேலி, வெற்று போதனைகள், பரிதாபம், பொய்யான அலங்கார பேச்சுக்கள் அனைத்திலிருந்தும் விமோச்சனம். இந்த நிமிடங்களை கடந்து மரணமடைந்தால் எங்கே போவேன்? யார் அங்கு இருப்பார்கள்? எழுபது வருடமாக வாழ்ந்த உப்பு சப்பில்லாத கேலி பார்வைகளை மட்டுமே சகித்து கொண்டு இந்த சதை மூட்டையை சுமந்து செல்லும் வாழ்க்கை. மரண விடுதலையே விரைந்து வா. நான் கேட்ட எதையும் கொடுக்காத குரூரமான வாழ்வே, உன்னை தாண்டி போகவாவது வழிவிடு. மனம் பிதற்றிக் கொண்டிருந்தது. அந்த இடங்களை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்யும் மங்காத்தா சமையல்கார அம்மாவிடம், என்ன அந்த குந்தாணி பாட்டி எப்படி இருக்காங்க என்று கேட்டவாறே வந்தாள். சமையல்காரம்மா, ஏதோ இன்னும் இழுத்துட்ருக்கு, கடைசி ஆசை ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். எதை ஆசைப்படுறாளோ தெரியல. நான் கொஞ்சம் அல்வாவை வாயில் போடலாம்னு பார்க்கிறேன். அந்த நர்சம்மா விடுவாளா இல்லையான்னு பார்க்கணும். எப்போ பாரு குண்டா இருக்கமேன்னு ஒன்றும் ஆசை தீர சாப்பிடாம குண்டும் குறையாம என்ன இது வாழ்க்கை? என்னவோ போ, பாவம். கோதையின் காதில் இது விழுந்தது. சோர்ந்திருந்த மூளைக்கு இது மட்டும் புரிகிறதே. அங்கே சாவு வீட்டிற்கு மூங்கில் சப்ளை செய்யும் கந்தன் வந்திருந்தான். கோதையின் வீட்டில் வெகு நாட்களாக இருக்கும் சமையல்கார அம்மாவிடம், அம்மா மூங்கில் கேட்டீங்களா? எப்போ வேணும்? கொள்ளிட கரைக்கு தூக்கிட்டு போகணும். அந்த அம்மா இரட்டை நாடி உடம்பு, நாலு பேர் பத்தாது, வண்டி ஏற்பாடு செய்யணுமா? இன்னும் உயிரோடு தான் இருக்காங்க, நாடி குறைஞ்சிட்டே வருது, இன்னைக்கு தாங்காது. அவ நல்ல நினைவில் இருக்கும்போதே இதுக்கெல்லாம் காசு வாங்கி வச்சுன்ட்டேன். அவங்க பாடியை தூக்குறவங்களுக்கு காசு நிறைய வேணும், நல்ல ஸ்தூல சரீரம், அழிச்சா நாலு பேர் செய்யலாம் என இரக்கமின்றி கடகடவென சிரித்தான். கடவுளே, மரணம் வரை என்னை குண்டு என வறுத்தெடுப்பார்களா? யமதர்மன் எருமையில் என்னை ஏற்ற மாட்டானா? மனம் வெறுமையில் மூழ்கியது. திடீரென்று நாக்கு அந்த சமையல்கார அம்மா கொஞ்சம் அல்வாவை தந்தால் நன்றாக இருக்குமே என ஆசைப்பட்டது. ச்சே, பேதை மனமே, வெட்கமில்லையா உனக்கு? ஆசையை ஏன் ஒழிக்க மாட்டேன் என்கிறாய்? கண்களை மூடினாள். ரங்கவிலாஸ் மண்டபத்தை ஆசையோடு அசை போட்டது மனம். தெற்கு வாசல் வழியே நுழைஞ்சா வலதுபுறம் மாக்கல் பாத்திரம், இரும்பு மற்றும் சொம்பு பாத்திரம். இதோ பாருங்கம்மா, இந்த ஈய சொம்பு நல்லா கனமா கிண்ணுன்னு இருக்கு, நூறு ரூபா தான். கடைக்காரர் வெளியூரிலிருந்து கோவிலை பார்க்க வந்த அந்த சுற்றுலா பயணிகளிடம் பேரம் பேசி கொண்டிருந்தார். கனமான ஈய பாத்திரத்திற்கு இருக்கும் மரியாதை கனமான மனிதனுக்கு இல்லை.
அதில் ஒரு பெண் தன்னையே உற்று பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். தினமும் நடப்பதுதானே. மெதுவாக சக்கரத்தாழ்வார் சன்னதியை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். ஒரு கணம் எத்தனை வகையான மனிதர்கள்! கருப்பாய், வெள்ளையாய், மாநிறமாய், குண்டாய், குட்டையாய், உயரமாய், நீண்ட மூக்குகள், அளவில் சிறிய மூக்குகள், பெரிய உதடுகள், செப்பு வாய்கள், நீண்ட பற்கள், அழகான வரிசை பற்கள், மிகவும் ஒல்லியானவர்கள், குண்டானவர்கள், இப்படி எப்படி இருந்தால் என்ன, மனம் ஒன்றுதானே, ஆசைகள் இருக்கும் தானே. ரங்கவிலாஸ் வளையல் கடையை வேடிக்கை பார்த்தபோது அந்த பெண் இவளை குறுகுருவென பார்த்து கொண்டிருந்தாள். என்ன கோதை, இங்கே ஏன் தனியா நின்னுட்டிருக்கே என்று கேட்டாள் பக்கத்தாத்து பூர்ணி மாமி. இல்லை, அம்மாவிற்கு வேலை இருக்கு, தங்கை வைதேகி டைப்ரைட்டிங் கிளாஸ் போறா. விட்டு கொடுக்காமல் தங்கையை பற்றி பேசினாலும் தன்னோடு அவள் வர விரும்பவில்லை என்பதை புரிந்து கொண்டாள். சரி சரி, கொஞ்சம் நட, உடம்பு குறையும் என்று மாமி காலையிலே வெந்நீர்ல எலுமிச்சம்பழம் பிழிந்து குடி, ஒருவேளை சாப்பிடு, உண்டி சுருங்கல் பெண்டிற்கு அழகு. அப்படியே உபன்யாசத்தை ஆரம்பித்து விட்டாள். கோதை மனதையும் உடலையும் தனித்து இயங்கும் விந்தையை கற்றுக்கொண்டு விட்டாள். வாய் ஊம் சரி மாமி என்று சொன்னாலும் மனம் வெட்ட வெளியில் பறவையாய் தனித்து பறந்து கொண்டிருந்தது. நான் எத்தனை லேசாக இருக்கிறேன், அதோ அந்த காகங்களுடன் பறக்கிறேன். அவைகளிடம் உடல் குறித்த பிரக்ஞை இல்லை, கூர் அலகுகள் இருந்தாலும் மனதை குத்தி கிழிக்கும் நயவஞ்சகம் இல்லை. நெய் விளக்கு விற்கும் இடத்திற்கு வந்தவுடன், வா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் விளக்கு போட்டு ஒரு நல்ல ஆம்படையான் கிடைக்கணும்னு வேண்டிக்கோ. உனக்கு பின்னாடி தங்கை இருக்கா, ஏதோ வயசானவனா இருந்தாலும் பரவாயில்லை, கல்யாணம் அப்படின்னு ஒன்று முக்கியம். பெண்ணா பிறந்தா எவ்வளவு நாள் இப்படியே இருக்கிறது, பிறந்த வீட்டுக்கு பாரமா? அப்போது அங்கு வந்த பள்ளி தோழி, கோதையா என்னடி இப்படி குண்டாகிட்ட, அப்பவே அப்படித்தான் இருப்ப, இப்ப இன்னும் ஜாஸ்தியா, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய், திருச்சி நாட்டு மருந்து வாங்கி சாப்பிட்டு பத்தியம் இரு என்று சொன்னாள். கருப்பா சிவப்பா பச்சையா கலர் கலரா கஷாயம் குடிச்சாச்சு. பார்க்கறவங்க எப்படி இருக்க அப்படின்னு பேச மாட்டீங்களா? குண்டை பத்தி தானா? கடவுளே ரங்கநாதா, நீ படுத்துண்டு இஷ்டத்திற்கு தோசை, வடை, மைசூர் பாக்கு, லட்டு, அரவணை, அப்பம், தட்டை, புளியோதரை என வேலை கொன்னா சாப்பிட்டு விட்டு ஜாலியா இருக்க. உன்னை ரங்கா ரங்கான்னு சுத்தி வர நானு போன மாதம் பெண் பார்த்துட்டு போன போக்கத்தவன் என்ன சொன்னான் தெரியுமா? உங்க பெண்ணிற்கு சோறு போட்டே போண்டி ஆயிடுவேன் என்றான். அதற்கு முன் பார்த்தவன் போட்டோல பார்த்ததோடு மோசமான குண்டு, பத்து பவன் கூட போடு என்கிறான். கல்யாணம்தான் பெண் வாழ்வை முழுமையடைய செய்யுமா? அம்மா அப்பாவை பார்த்தால் பாவமா இருக்கு. பாட்டி பாவம் குண்டா இருந்தாலும் என் பேத்திக்கு என்ன குறை என்கிறாள். அன்பா எல்லாவற்றிலும் திறமையா நல்லா சமைக்க தெரிந்தா போருமா? அழகு வேண்டும். கடவுளே, அழகு அழகு அழகு. இந்த பூமி பிளந்து அழகற்ற என் போல் குண்டானவர்களை தன்னுடன் கொண்டு போகட்டும், மெலிந்த அழகானவர்கள் மட்டும் இருக்கட்டும். ச்சே, மனம் மறுபடி வான்வெளியில் சஞ்சரித்தது.
அன்பானவன் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் என அவள் கைப்பற்றி அவள் தோளோடு இணைந்து கடல் அலைகளில் கால் பதிக்கும் ஒருவன், அவள் போடும் கோலத்தை ரசிக்கும் ஒருவன், அவளை தன் அன்பால் திளைக்க வைக்கும் ஒருவன். ஏன் லேட்டு? இல்லைம்மா, நான் ஒரு இருபது பிரதட்சணம் செய்துட்டு வந்தேன். ஒரு கிலோவாவது குறையுதான்னு பார்க்கலாம் என்ற அவளை பரிதாபமாக பார்த்தாள். இந்தாம்மா, கோதுமை கஞ்சி உப்பு கம்மியாக போட்டிருக்கேன், கொஞ்சம் உருளைக்கிழங்கு தொட்டுக்கோமா. ஆளுக்கு ஒரு காயின்னு பண்ண முடியல. உனக்கு ஏதாவது வேக வைத்த பச்சை காய்கள் செய்யணும்னு நினச்சேன். ஆனால் அப்பாவும் வைதேகியும் சாம்பார் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு தான் மேட்ச் என்று தர்க்கம் செய்கின்றனர். பயந்து கொண்டே கஞ்சியுடன் உருளைக்கிழங்கு சாப்பிட்டாள். அம்மா, ஒரு ஸ்பூன் சாம்பார் சாதம் என்று மெதுவாக கேட்க பாட்டி இந்த வயசுல சாப்பிடாம என்ன என்று ஒரு கப்பில் தந்தார். அந்த காலத்தில் உங்க செல்ல பாட்டி குண்டாத்தான் இருந்தா, எல்லா வேலையும் செய்வா. நாக்குல பல்லை போட்டு தாத்தா ஒரு வார்த்தை கிண்டல் பண்ணி இருப்பாரா? செல்லம் செல்லம்னு உருகினார். இப்போ காலம் கெட்டு போயிடுத்து. நாமெல்லாம் என்ன சினிமாவில் நடிக்க போறோமா? தேவதை மாதிரி இருக்க. குழந்தைகளை நன்னா பார்த்துக்க தெரிஞ்சா, சிக்கனமா செட்டா குடும்பம் நடத்த தெரிஞ்சா போறாதா? வாய்க்கு வக்கணையா சாப்பாடு செய்ய தெரிஞ்சா போறாதா? கலிகாலம், பாரியாள் அழகு சத்ரு அப்படின்னு இருக்கு. இன்னைக்கு என்ன கூத்தோ? எலும்பும் தோலுமா கண்ணு உள்ளே போய் இருக்கணுமா? உனக்கு என்ன குறைச்சல்? அப்படியே என் மாமியார் செல்லப்பாட்டி கொஞ்சம் புசு புசுன்னு இருக்க. உனக்குன்னு ஒருத்தன் பிறக்காமல் இருந்திருப்பானா? பாவம் புலம்பியபடி பாட்டி தூங்கி போனாள். அதோ அந்த ஒருத்தன் வந்தான். கூட வரதட்சணையும் வைரத்தோடும் குண்டாக இருப்பதற்கு அபராதமாய் கேட்டான். பெங்களூர்ல ஏதோ கம்பெனியில டைப்பிஸ்டாம். பெரிய படிப்பு என்று எதுவும் இல்லை. மனம் வெறுத்தது. பணம் கொடுத்து ஒரு உறவை வாங்குவது, சே, இது என்ன வியாபாரம்? விலை மகளை நினைத்தால் பாவமாக இருந்தது. காசிற்காக தரும் காமம். அவளுக்கு அன்பென்றால் என்ன என்று தெரியுமா? பெண்கள் எச்சில் இலைகளா? கோதையின் ஆலோசனையை கேட்க உலகம் தயாராக இல்லை. பலி கொடுக்கும் ஆட்டிற்கு போடும் மாலை போல் கழுத்தில் மணமாலை இருந்தது. கோதையை மணமுடித்த அந்த ராமன் பெயரில்தான் ராமன். தான் ஏதோ தியாகம் செய்தது போல் எல்லோர் முன்னிலையிலும் பேசிக்கொண்டே இருந்தான். அம்மாவும் அப்பாவும் ஏதோ கடவுளை பார்ப்பது போல அவனை பார்த்தனர். மற்றவர்களின் புற அழகை ஏளனப்படுத்துவது அவளுக்கு பிடிக்காது. எனினும் அவன் மற்றவர்களிடம் பேசிய அகங்கார பேச்சை கேட்டு அவளுக்கு போடா எலும்பு கூடு, ஒரு தட்டு தட்டினா இரண்டா உடைஞ்சிடுவ, பெரிய இவனா நீ என மனதிற்குள் திட்டி தீர்த்தாள். ஏதோ அவள் ஓரளவாவது நிம்மதியாக இருந்தாள். இப்போது தினமும் ஏளன பேச்சு. கல்யாணமாகி பெங்களூர் திரும்ப டிக்கெட் வாங்க போகும்போதே எல்லோர் முன்னிலையிலும் ட்ரெயினில் உங்கள் பெண்ணிற்கு இரண்டு டிக்கெட் வாங்கணும் என பெரிய ஜோக் சொல்வது போல சிரித்தான்.
கூனி குறுகி அவமானப்பட்டாள். புகுந்த வீடு ஒன்றும் பெரிய பணக்கார வீடு அல்ல. ஒரு ஹால் கிச்சன் என சிறியது. கோதையின் தந்தை செய்த நல்ல விஷயம், கோதைக்கும் வைதேகிக்கும் ஆளுக்கு ஒரு வீட்டையும் அதை சுற்றி கொஞ்சம் நிலமும் வைத்திருந்தார். அவள் கணவன் அந்த வீட்டை தன் பெயருக்கு மாற்றிவிட கேட்டும் அவள் தந்தை சம்மதிக்கவில்லை. வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. தினமும் சேவிக்கும் சக்கரத்தாழ்வாரை பார்க்க முடியவில்லையே என மருகினாள். சில சமயம் ரங்கா நீ வெறும் கல்தானா என யோசித்தாள். சமையல்காரியாக வேலைக்காரியாக மாறிப்போனாள். இன்னைக்கு என்னோட சித்தி பெண் வீட்டில் சாப்பிட கூப்பிட்டுருக்கா, டீசெண்டாக கொஞ்சமாக சாப்பிடு, மெலிசா புடவை கட்டு, குண்டோதரியா வராதே, பயந்துட போறாங்க. மாலை நான்கு மணிக்கே வந்தான். ஆட்டோ பிடித்து அவர்கள் வீடு உள்ள ராஜாஜி நகரிலிருந்து விஜயநகர் வந்தனர். சித்தி பெண்ணின் கணவர் கொஞ்சம் நல்லவராக இருந்தார். அவர்கள் பகவத்கீதை பற்றி பேசி கொண்டிருக்கும் பொழுது கோதை கூறிய ஒரு ஸ்லோகத்தின் விளக்கத்தை கைத்தட்டி பிரில்லியன்ட் என பாராட்டினார். ராமனின் முகம் கோபத்தில் சிவந்தது. உடனே அவ மக்கு அத்திம்பேர், ஏதோ ஸ்லோகம் கொஞ்சம் தெரியும் என மட்டம் தட்டினான். சாப்பிட்டு விட்டு கிளம்பும்போது தாம்பூலம் கொடுக்க வந்த அவன் அக்கா, அச்சச்சோ உனக்கு ஒரு மீட்டர் ஜாக்கெட் பீட் போருமா? சாரி, ஒரே மாதிரி இரண்டு துணி தரவா, உள்ளே துணி கொடுத்து தச்சுக்கோ என நல்லவள் போல் நடித்து குத்தி காட்டினாள். ஒரு கட்டத்தில் வருத்தப்படக்கூட அயற்சியாக இருந்தது. திரும்பி வரும்போது என்னோட சேர்ந்து வராதே, எனக்கு வெட்கமாக இருக்கிறது, ஒன்று முன்னால் போ, இல்லாவிட்டால் பின்னால் வா என்றான். ரொம்ப சமத்து மாதிரி பகவத்கீதைக்கு விளக்கம் சொல்ற, அவன் என்னடான்னா கை தட்டுறான், நீ ஈன்னு இழுச்சுண்டு thanks சொல்ற. இப்படி பூசணிக்காய் மாதிரி இருக்கும்போதே உனக்கு திமிரு, கொஞ்சம் நஞ்சம் அழகா இருந்தா உன்னை பிடிக்க முடியாது. அதன் பின் கோதை அவனுடன் வெளியில் செல்வதை நிறுத்தி கொண்டாள். ஒவ்வொருத்தனுக்கு என்னமா பெண்டாட்டி அமையரா, கொடி இடையா, எங்க பாட்டி கல்யாணமானா இழைச்சுடுவ அப்படின்னாங்க. நீ என்னடானா ராட்சசி போல வளர்ற, நான் போன பிறகு உனக்குன்னு ஸ்பெஷலா சமைச்சுக்கிறியோ? மறுநாள் அவன் ஆபீஸ் கிளம்பும்போது கிச்சனை பூட்டி சாவியை கொடுத்தாள். தண்ணீரும் என் கோதுமை கஞ்சியும் மட்டும் இந்த டிஃபன் பாக்ஸில் உள்ளது என்றாள். இந்த ரோஷத்திற்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, போ போ வழிய விடு என கத்தினான். ஏன் இந்த திருமணம்? ஒரு விரோதி போல் இருந்து கொண்டு ஏன் ஒரு ஆம்பளை கிட்ட ஒரு பெண்ணை அடிமையா விற்கணும்? நான் என்ன பாவம் செய்தேன்? அவளுக்கு இருந்த ஒரே பொழுதுபோக்கு டைரி எழுதுவது. அன்று காலை பரபரவென்று சமையல் செய்து கொண்டிருந்தாள். அவள் மாமியார் வரப்போகிறார் என்பதால் கத்தரிக்காய் ரசம் வாங்கி பீன்ஸ் பருப்பு உசிலி கூட்டு ரசம் என ராமன் நேற்றே மெனு கொடுத்து விட்டான். திடீரென்று படபடவென கதவை தட்டும் சப்தம். நான்கைந்து பேர் கையில் குச்சியுடன் எங்கேமா உன் வீட்டுக்காரன் என கத்தினர். கோதை பயந்து போய் மேலே கை காட்ட அவர்கள் படபடவென படியேற கோதையும் படியேறினாள். அங்கே கண்ட காட்சி, மொட்டை மாடியில் ராமன் பின்பக்க வீட்டு போர்ஷனில் குடியிருக்கும் பத்தாவது பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் சின்ன பெண்கள் மேலே வேஷ்டி கட்டி கீழே குளிப்பதை பெரிய குச்சியால் வேஷ்டியை தள்ளி ரசித்து கொண்டிருந்தான்.
குச்சியுடன் வந்தவர்கள் அடித்து நொறுக்கி போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போயினர். அடுத்த அரை மணியில் வந்து இறங்கினார் அவள் மாமியார். என் பையன் எங்கேடி? நடந்ததை சொன்னாள். பாவி, நல்ல அழகான பெண்ணை என் பிள்ளைக்கு கல்யாணம் செய்து வைத்திருந்தேன்னா இந்த புள்ளை ஏன் இப்படி பண்ண போறான்? எனக்கு தெரியாது. யார் கையில காலில் விழுந்தாவது என் பிள்ளைய கூட்டின்னு வாடி, பாவி சண்டாளி என மொத்து மொத்தென்று அறைந்தாள். பெண்களை மதிக்காத உங்க பையனை நான் கூட்டிக் கொண்டு வரமாட்டேன். எனக்கு அவன் தேவையில்லை. உங்க மாதிரி அம்மாக்கள் பெண்கள் குலத்திற்கே இழிவு என கத்தினாள். அதாண்டி உனக்கு பிள்ளை இல்லை. உங்களுக்கு இருப்பதை போல் பிள்ளை இருப்பதற்கு இருக்காமலேயே இருக்கலாம் என கூறிவிட்டு அவள் கண்டபடி திட்டுவதை கூட பொருட்படுத்தாமல் தனது பெட்டியில் உடைமைகளை எடுத்து வைத்து கொண்டு கிளம்பினாள். கால் போன போக்கில் போய் ரயிலேறி ஸ்ரீரங்கம் வந்தாள். இரண்டு வாரங்கள் கழித்து ராமனும் அவன் தாயும் வீடு ஏறி சண்டை போட்டனர். அது என்னடி பெரிய தப்பா? ஆம்பளைனா அப்படி இப்படித்தான் இருப்பான் என பிலாக்கணம் பாடிய அவள் மாமியாரை பாட்டி அடக்கினாள். பாட்டியுடன் கிராமத்திற்கு அப்பா தனக்கென தந்த வீட்டிற்கு வந்தாள். அப்பளமிட்டு ஊறுகாய் போட்டு பொடி வகைகள் செய்து தன்னை பார்த்து கொண்டாள். இவளை பற்றிய கவலையில் அப்பா இறந்து போனார். விவாகரத்திற்கு மனு போட்டாள். அம்மாவும் பாட்டியும் இன்று காரடையான் நோன்பு என்று சமையலறையில் கொழுக்கட்டை செய்து கொண்டிருக்கின்றனர். வா ரெடி, நல்ல நேரத்தில் மஞ்சள் கயிறு கட்டிக்கோ என்றார். பாட்டி, எனக்கு இவ்வளவு ஆதரவாயிருந்த நீங்கள் ஏன் இந்த முட்டாள்தனம் பண்ண சொல்றீங்க? என்ன சொல்ற நீ? என்னதான் இருந்தாலும் உனக்கு தாலி கட்டியவன் அவன் என்றாள் அம்மா. பாட்டி, நோம்பும் போது என்ன மந்திரம் சொல்வோம்? உருகாத வெண்ணையும் ஓரடையும் உண்டானால் ஒரு காலும் என் கணவன் என்னை விட்டு பிரியாமல் இருக்கணும்னு சொல்லுவோம்ல. பாட்டி, நான் அவன் என்னை பணம் கேட்டு தொந்தரவு பண்றதால வக்கீல் கிட்ட விவாகரத்து, அதாவது அவனை பிரியணும்னு என கேட்டிருக்கேன். அது நல்லபடியா நடக்க பெருமாள் கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சுவாமி கிட்ட அவனோட பிரியமா இருக்க வரம் கேட்க சொல்றீங்க. சுவாமி என்ன பண்ணுவார்? நீ தீர்க்க சுமங்கலியா இருமா. அப்படின்னா பாட்டி, தாத்தா இல்லாததாலே நீ என்ன குறைஞ்சா போயிட்ட? எந்த கடமையை நீங்க செய்யல. ஒரு அயோக்கியனுக்காக நான் விரதம் இருக்கணுமா? பாட்டி இறுக கட்டி கொண்டாள். பாட்டியும் அதன் பின்பு அம்மாவும் போன பின்பு மரங்களும் செடிகளுமே அவள் உறவு. இவள் போட்ட விதைகளினால் ஒரு காடே உருவாகியுள்ளது. சமையல்கார அம்மா இவளது அறுபத்தைந்தாவது வயதில் வந்து சேர்ந்தாள். நான் தான் நல்லா சாப்பிட்டா குண்டாகிறேன், நீ சாப்பிடு கண்ணா என மரங்களுக்கும் செடிகளுக்கும் உரமிட்டு நீரூற்றி பாதுகாத்தாள். அந்த இரவு நீண்டது. நிலா சோகத்தை அப்பியபடி உலா வந்தது. கோதையின் அருகில் இருந்த அந்த நர்ஸ் நாடி துடிப்பு குறைவதைக் கண்டு அவளின் தங்கைக்கு போன் செய்தாள். சமையல்கார அம்மா ஒரு ஸ்பூன் பாதாம் அல்வாவை அவள் வாயில் போட்டாள். மரங்களும் செடிகளும் கண்ணீர் விட்டு இனிமே எங்களுக்கு யார் இருக்கிறார்கள் என கேட்பது போல இருந்தது.
பறவைகள் அமானுஷ்ய அமைதியோடு காணப்பட்டது. அவளது மரணத்தை மற்றவர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். கிழவி கிட்ட எவ்வளவு நாள் நான் உட்கார்ந்திருப்பது என நர்ஸு கோபமடைந்தாள். இதை அறியாத கோதை நிரந்தரமாக புன்னகையோடு கண்ணை மூடினாள். அங்கே அவளை குண்டாக இருந்த ரம்பாவும் ஊர்வசியும் வரவேற்றனர். அந்த வீட்டில் திரட்டுப்பால் காய்ச்சும் மணம் வீசியது. வைதேகி என் அக்காவிற்கு அது பிடிக்கும் இது பிடிக்கும் என தவச சமையலை சமையல்கார அம்மாவுடன் செய்து கொண்டிருந்தாள். அவள் ஆத்மாவோ கோதுமை கஞ்சியை தேடியது. அந்த வீட்டை சுத்தம் செய்த தங்கையின் பேத்தி பெரிய பாட்டியின் டைரியை படித்தாள். கண்களில் நீர் தாரை தாரையாக. அந்த எழுத்துக்களை அச்சு வடிவமாக்கினாள். குண்டு தேவதை என்ற பெயருடன் வெளிவந்த அந்த புத்தகம் பல உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. பெரும் வரவேற்பும் பெற்றது. ஒருத்தரோட உருவத்தை வச்சு அவங்கள நம்ம எடை போடக்கூடாது அப்படிங்கிறத இந்த கதையில் ரொம்ப தெளிவாக அழகாக ஒருத்தரோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உமா அபர்ணா எவ்வளோ அழகாக துல்லியமாக எழுதியிருக்காங்க. இது எத்தனையோ பேருக்கு ஆறுதலாக கூட இருக்கும். இதே புத்தகத்தில், இந்த கண்ணாடி புத்தகத்தில் மேலும் ஒரு சில கதைகளை நான் ஏற்கனவே வாசிச்சிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதையும் போய் கேட்டுட்டு உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. ஒரு தம்ஸ்அப் கொடுத்துடுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த கதையில் சந்திப்போம்.